ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? ஏன்னா பெண்களுக்கு வந்து நிறைய திட்டங்கள் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க, ஓகேங்களா? அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு, எல்லா கவர்மெண்ட்டும் எல்லா ஸ்டேட்லையுமே பெண்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்து திட்டங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று பெஸ்ட்டு என்னென்னா, பெண்கள் வந்து ஏற்ற அவங்கள வேலை செய்ய ஏற்ற மாநிலம் எதுன்னு சொல்லி ஒரு சென்சஸ் எடுத்து ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஒரு 10 லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஆந்திரா தான் ஃபஸ்ட் இடத்துல இருக்குது, தமிழ்நாடு எத்தனை இடத்துல இருக்குது, மற்ற மாநிலம் எத்தனை இடத்துல இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? நம் நாட்டில் பெண்கள் பணிபுரிய ஏற்ற மாநிலமாக ஆந்திரா முதலிடம், ஓகேங்களா? ஆந்திரா தான் ஃபஸ்ட் இடத்துல இருக்குது பணிபுரிய. தமிழ்நாடு வந்து நாலாவது இடத்துல இருக்குது, ஓகேங்களா? ஃபஸ்ட் லாஸ்ட் லைனாக பார்த்துக்கலாம். ஆந்திரா ஃபஸ்ட்டு, ரெண்டாவது கேரளா, மூணாவது வந்து குஜராத்து, நாலாவது தமிழ்நாடு, அஞ்சாவது மகாராஷ்டிரா, ஆறு டெல்லி, ஆறாவது டெல்லி, ஏழு உத்தரப்பிரதேசம், எட்டு வந்து கர்நாடகா, 9 மத்திய பிரதேசம், 10 ஹரியானா, ஓகேங்களா? 10 இடத்துக்கு நான் லிஸ்ட்டை சொல்லிட்டேன். இதை வந்து நீங்கள் இன்னொரு டைம் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா அதிக பெண்கள் வேலைவாய்ப்புன்னு சொல்கிறாங்க, அதிக பெண்கள் வேலைவாய்ப்புன்னு சொல்கிறாங்க. 2019 கம்மியாக இருந்தது, 2025 47.5% வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஒரு அதிகமான சதவீதம் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப பெரும்படுற ஒரு விஷயம் தான். ஏன்னா ஆந்திராவில் வந்து இருக்கிறதுங்கிறது என்ன சொல்கிறது, ஒரு சென்சஸ் அடிப்படையில் வந்து கணக்கு எடுத்திருக்காங்க. ஏன்னா கர்நாடகா வந்து பெங்களூரில் IT company அதிகமாக இருக்குது, அதே வரல, டெல்லியும் வரல, ஓகேங்களா? ஆனால் ஆந்திரா தான் ஃபஸ்ட்டு. இது கண்டிப்பாக கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஏன்னா வந்து நம்ம எல்லாருமே பெண்கள் அதிகமாக சார் பெங்களூர், ஹைதராபாத், டெல்லி அப்படின்னு போட்டுருவோம். ஆனால் ஆந்திராங்கிறது யாருக்கு தெரியாது. அதனால் ஆந்திராங்கிறது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக கூட ஆந்திராவில் வந்து கூகுள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக போடுறேன், ஓகேங்களா? அந்த ஆர்டரை மறந்துடாதீங்க, கரெக்டாக ஒரு டைம் பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வர எக்ஸாம் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம், ஓகேங்களா? இந்த கொஸ்டின் இந்த வீடியோ லைக் பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ்.